ஒருநாள் அயோத்தியில் பிறந்த சிறுவன் ராமன் தன் சகோதரனுடன் காட்டுக்குள் வனவாசம் சென்றார். அப்போது சீதை தேவியை ராவணன் அபகரித்தான். ராமருக்கு உதவ வானரர்களின் அரசனான சுக்ரீவனிடம் அனுமான் வந்தார். அனுமான் சிந்திக்கும் போது தன் சக்தியை மறந்திருந்தார். ஜம்பவான் அவருக்கு நினைவூட்டினார் "நீ சூரியனை பழுதாக நினைத்து பறித்த வாலிபன்!" அனுமான் தன் சக்தியை உணர்ந்த பின் வானில் பறந்தார். சின்ன கடல் கடந்து இலங்கையை அடைந்தார். அங்கு சீதை தேவியிடம் இராமனின் மோதிரத்தை தந்தார். அவளிடம் ஆறுதல் சொன்னார் "ஜெய ஸ்ரீராம்!" பின்னர் இலங்கை மீது யுத்தம் வெடித்தது. அந்த யுத்தத்தில் லட்சுமணன் பூமியில் விழுந்தார். மருந்து தேடி அனுமான் பறந்தார். மலையையே தூக்கிக் கொண்டு வந்தார். காரணம், மருந்து எது என தெரியவில்லை. அனுமான் ஒரு நேர்மையான பக்தர் மட்டுமல்ல, இராமனுக்காக உயிரைக் கொடுக்க தயாரான தாசனும் கூட. பஞ்சமுகி அனுமான் அவதாரத்தில், அரக்கர்களைக் காப்பாற்ற, ஐந்து முகங்களுடன் தோன்றி தீயை ஒடுக்கும் சக்தியைக் காட்டினார். இன்று வரை, அனுமான் கதைகள் மக்கள் மனதில் வீரத்தை நம்பிக்கையையும் தூண்டும். ஜெய ஹனு.